தாம் வைத்துக் கொள்ள முடியாதவற்றை இழந்து இழக்க முடியாதவற்றை பெற்றுக்கொள்பவன் முட்டாள் அல்லன்.
கிறிஸ்துவில் மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவிலே ஒரு மிஷனரியுடைய வாழ்வை குறித்து நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். அவர் யார் அப்படின்னு சொன்னால், அவர் பேர் ஜிம் எலியட் என்பதாகும். இந்த ஜிம் எலியட் என்பவர் 1927 வருஷத்தில் அமெரிக்காவில் உள்ள ஓரிகான் மாநிலத்திலே பிறந்தவர் என்று சொல்லப்படுகிறது. அவர் இளம் வயதிலிருந்தே ஆண்டவருடைய நாமத்தின் மேல் வாஞ்சை உள்ளவராக, ஆண்டவருக்காக மிஷனரியாய் செல்ல வேண்டும் என்ற தாகமுடையவராக அவர் காணப்பட்டார். ஆகவே இளம் வயதிலிருந்தே அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தோடு அவர் வளர்ந்து வந்தபடியினாலே ஏற்ற வேளை வரும் பொழுது மிஷனரி ஊழியத்தை குறித்த ஒரு தரிசனம் அவர் உள்ளத்திலே பெற்றுக்கொள்ளுகிறார். அதாவது ஆப்பிரிக்க காடுகளில் உள்ள பழங்குடியின மக்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்க செல்ல வேண்டும். அவர்கள் மனுஷ சஞ்சாரம் இல்லாதவர்கள், ஆண்டவரை பற்றி அறியாதவர்கள். அவர்களுக்கு சுவிசேஷம் அறிவித்து ஆதாயப்படுத்த வேண்டும் என்ற தரிசனத்தை உடையவராய் மாறுகிறார். இதற்கிடையிலே அவர் கல்லூரி படிப்பை முடித்து திருமணம் செய்து கொள்கிறார். அந்த தருணத்திலே தான் அவரும் அவரோடு சேர்ந்த ஒரு 4 மிஷனரிகள், மொத்தம் 5 பேர், இந்த ஆப்பிரிக்க பழங்குடியின மக்கள் மத்தியிலே சுவிசேஷம் அறிவிக்க முயற்சி செய்து என்ன செய்கிறாங்கன்னா, ஒரு சின்ன விமானத்தை அவர்கள் எடுத்துக்கொள்ளுகிறார்கள். அதிலே அந்த காட்டு பகுதியிலே மேலே இருந்து இந்த மக்களை ஆதாயப்படுத்திக் கொள்வதற்காக அந்த குட்டி விமானத்திலிருந்து பெட்டியில சில பரிசு பொருட்களை வைத்து கீழே இறக்குறாங்க. அப்போ இந்த பழங்குடியின மக்களுக்கும் ஒன்றும் புரியல, ஏதோ ஒரு பொருள் வருகிறது, நமக்கு நன்றாக இருக்கிறன்னு சொல்லி பதிலுக்கு இவர்களும் தங்களுடைய சில பொருட்களை வைத்து அதில் அனுப்புகிறார். இப்படி பார்க்கிற பொழுது அவர்கள் புரிந்து கொள்கிறார்கள், சரி நம்மை பற்றி கொஞ்சம் விளங்கி கொண்டார்கள், இனி நம்ம இறங்கி ஃபீல்டில் இறங்கி நேரடியாக சந்திக்கலாம் என்று செல்லுகிற பொழுது அவங்க சந்திக்கிற சில ஜனங்களிலே அந்த பழங்குடியின மக்கள் அவர்களுக்கு மனுஷ சஞ்சாரமே அறியாதவர்களாக இருந்தபடியினாலே ஏதோ தவறாக புரிந்து கொண்டு இந்த 5 மிஷனரிகளையும் தங்களுடைய கூர்மையான ஈட்டியான ஆயுதங்களினாலே குத்தி அவர்களை கொன்று போட்டு விடுகிறார்கள். இரத்த சாட்சியாக ஆண்டவருக்காக இந்த 5 பேரும் மரிக்கிறார்கள். இதில் ஆச்சரியம் என்னன்னா, இந்த 5 மிஷனரிகளிடத்திலும் துப்பாக்கி இருந்தது. ஆனால் அந்த துப்பாக்கி எடுத்து அவங்க குத்த வரும்போது இவங்க சுற்றுக்கலாம், ஆனா அவங்க செய்யலையா? ஏன் செய்யலை தெரியுமா? அங்கதான் மிஷனரிகளுடைய தியாகத்தை நான் பார்க்க வேண்டியது இருக்கிறது, பாராட்ட வேண்டியது இருக்கிறது. அவங்க நினைச்சாங்களா, நம்ம இப்போ அவங்க கொன்று செத்து போனா பரலோகம் போயிடுவோம், நம்ம ஆண்டவருக்குள்ள இருக்கிறோம், கர்த்தர் விசுவாசிக்கிறோம். ஆனா அவங்க இன்னும் ஆண்டவரை பற்றி அறியலை. இப்போ நம்ம அவங்கள சுட்டுட்டா அவங்க நரகத்துக்குள்ளா போவாங்க, அதனால நம்ம ஆண்டவருக்காக மரிப்போம் என்று சொல்லி ஆண்டவருக்காக தங்கள் உயிரையே தியாகம் பண்ணினார்களாம். எவ்வளவு பெரிய தியாகம் பாருங்க. மிஷனரிகள் வாழ்க்கையில அப்படிப்பட்ட தியாகம் செய்தன் விளைவு அது பலன் இல்லாமல் போகுமா? கர்த்தர் எப்படி கிரியை செய்கிறவர் பாருங்க.
ஒரு பக்கம் நம்ம ஆசீர்வாத பிரசங்கங்களையே கேட்கிறவங்க பாருங்க, இந்த மாதிரி செய்தியெல்லாம் கேட்டா ஐயோ கொன்னுட்டாங்களா, முடிஞ்சுதா, அப்ப கர்த்தர் தோத்து போயிட்டாரா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. இயேசு சிலுவையில மரித்ததுனால்தான் நமக்கு ரட்சிப்பு. அவர் மரித்து உயிரோடு கூட எழுந்ததுனால்தான் உலகம் முழுவதற்கும் அவர் ரட்சகராக இருக்கிறார். அதனால தோல்விகள் என்பது ஏதோ நம்ம நினைச்சது நடக்காதனால தோல்வி அப்படி கிடையாது. இங்க ஆண்டவருக்காக இரத்த சாட்சிகள் அவர்கள் மரித்ததின் விளைவு கொஞ்ச நாள் கழிக்கிறது. இந்த ஜிம் எலியட்டுடைய மனைவி, அவங்க பேர் Elisabeth Elliot, அவங்க என்ன பண்றாங்க, அதே பகுதிக்கு நான் ஊழியம் செய்ய போகணும், எப்படியா அந்த மக்களை ஆதாயப்படுத்தணும்னு சொல்லி இந்த ஜிம் எலியட் எலிசபெத் எலியட்டோடு சேர்ந்து, இந்த எலிசபெத் எலியட் சகோதரியோடு சேர்ந்து ஏற்கனவே போன 4 மிஷனரிகள் இருந்தார்கள்வா, அதிலே ஒருவருடைய சகோதரி நானும் வருகிறேன் என்று சொல்லி இந்த 2 பேரும் அந்த ஃபீல்டில் போய் இறங்கி இருக்கிறாங்க. இவர்களை பார்த்த உடனே ஆண்டவருடைய தயவு இவர்களை அவர்கள் அன்பாய் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின்பதாக அவர்களுக்கு ஆண்டவரை பற்றி அறிவிக்கிற பொழுது அவர்கள் உள்ளத்தில் ஆண்டவர் கிரியை செய்து ஆண்டவருக்கு தங்களை ஒப்புக் கொடுக்கிறார்கள். அதன் மூலம் அநேக ரட்சிக்கப்பட்டு அதே பழங்குடியின மக்கள் மத்தியிலே ஆண்டவருடைய ராஜ்யம் பரவ ஆரம்பிக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஆண்டவர் கிரியை செய்து இந்த ஜிம் எலியட்டை யாரெல்லாம் குத்தி கொன்னாங்களோ அதே ஆட்கள்ல ஒருத்தன், அதுல முக்கியமானவன் ரட்சிக்கப்பட்டு பாஸ்டராகி கர்த்தருடைய ஊழியக்காரராக மாறினார். ஹல்லேலூயா. அதனோடு கூட இந்த ஜிம் எலியட்டுடைய பிள்ளைக்கு அந்த மனிதன் தான் ஞானஸ்நானம் கொடுக்கிற பாஸ்டராக செயல்பட்டிருக்கிறார். அப்படி கர்த்தருடைய நாமம் அந்த எலிசபெத் எலியட் மூலமாக மகிமைப்பட்டு அந்த பழங்குடியின மக்களுக்கு பெயரே காட்டு மிராண்டிகள் என்பது தானாம். அவங்களுடைய பாஷையில அவங்க வச்சிருக்கிற பெயருக்கு காட்டு மிராண்டிகள் அர்த்தம். ஆனா அதே பெயரை பின்பதாக மனிதர்கள் என்ற அர்த்தமுடைய பெயராய் மாற்றிக்கொண்டு அந்த பழங்குடியின காட்டு மிராண்டி மக்கள் மனிதர்களாய் மாறி இன்றைக்கும் அங்கே திருச்சபைகள் எழும்பி அநேகர் ஆண்டவருடைய நாமத்திலே கர்த்தருடைய பிள்ளைகளாய் வாழ்கிறார்கள். எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நாமத்திற்காக அந்த 5 பேர் செய்த தியாகம் இன்றைக்கு அங்கே ஒரு பெரிய வரலாறு உருவாகி இருக்கிறது. அதற்கு பின்பு இந்த எலிசபெத் எலியட் அம்மா வேறு திருமணம் செய்து ஆண்டவருக்காக அநேக இடங்களிலே போய் ஊழியம் செய்து புஸ்தகங்களை எழுதி ஆண்டவர் நாம மகிமைக்காய் மகிமையான காரியங்களை செய்திருக்கிறார்கள். இங்கே அந்த சகோதரியினுடைய விசுவாசத்தை பாருங்கள். கணவர் மரித்து விட்டார், 5 பேர் மரித்து விட்டார், ஒரு ஆபத்தான சூழ்நிலை தான். ஆனாலும் பானும் மரித்தாலும் பரவாயில்லை, அதே இடத்துல கர்த்தருடைய ராஜ்யம் பரவணும்னு சொல்லி போயிருக்காங்க பாருங்க. என்ன துணிச்சல், என்ன தைரியம், எவ்வளவு அபரிமிதமான வாஞ்சையும் அர்ப்பணிப்பும் பாருங்க. இன்னைக்கு அநேகர் பயந்து நடுங்குகிறவர்களை பார்க்கிறோம். ஒரு சின்ன காரியம்னா ஐயோ தவறா சட்டம் போட்டுருவாங்களோ, ஐயோ ஜெயில வச்சிருவாங்களோ பயப்படுறாங்க. ஆனா அந்த பெண்ணை பாருங்கள், எலிசபெத் எலியட் அம்மா என் கணவரை கொன்னுட்டான் 5 பேரும், பரவாயில்ல, நாம மரித்தாலும் பரவாயில்ல போனதின் விளைவு ஆண்டவர் அவர்கள் மூலம் அங்கே ஒரு எழுப்புதலை கட்டளையிட்டார். அதே போல பாடுகள், சோதனைகள், துன்பங்கள் வரும்போது பயப்படாதீங்க. துணிஞ்சு ஆண்டவருக்காய் களத்துல நில்லுங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். ஃபீல்டில் வரும்பொழுது சில பாதிப்புகள் நமக்கு வரத்தான் செய்யும். ஆனால் அதிலே பின்வாங்கி விடாமல் தொடர்ந்து நாம் ஆண்டவருக்காய் செயல்படும் போது கர்த்தர் உங்களை வல்லமையாய் பயன்படுத்துவார். அதே இடத்துல எதிர்க்கிற மக்கள் ரட்சிக்கப்படுவார்கள். பாதிப்பு உண்டாக்குகிற மக்கள் கர்த்தருடைய ஊழியர்களாய் மாறுவார்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். கர்த்தருடைய ராஜ்யம் விரிவடைய ஆரம்பிக்கும். ஆகவே ஜிம் எலியட் என்பவருடைய வாழ்க்கையின் மூலமாக நாம் மிகப்பெரிய தைரியத்தையும் பலனை பெற்றுக்கொண்டு அதே இடத்துல கோதுமை மணிகளாய் ஆத்துமாக்கள் எழும்பி இருக்கிறார்களோ அதே போல உங்களையும் பயன்படுத்துவார். உங்கள் பாடுகள், வேதனை ஒருபோது வீண் போகாது. கர்த்தருடைய ஊழியர்களே, ஆண்டவருக்காய் தொடர்ந்து செயல்படுங்கள். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவாராக. தேவனுடைய நாமம் மகிமை அடையட்டும். மீண்டும் இன்னொரு மிஷனரி சம்பவத்தின் மூலமாய் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். சகோதரிகளும் எலிசபெத் எலியட்டை போல கர்த்தருக்காக வைராக்கியமாய் எழும்புங்கள், துணிச்சலாய் எழும்புங்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியம் செய்வார். God bless you.